அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய வட்டம் என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு இதழ்கள் குறித்த மாதிரி வினாத்தாள்ப. முழுக்க முழுக்க இதழ்கள் தொடங்கியவர் யார், பெயர் என்ன என்பது போன்ற வினாக்கள் அமைந்திருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என் விருப்பம் போல் கட்டுப்பாடின்றி எழுதுவதற்கு தீபம் ஆசிரியர் நா. பார்த்தசாரதி இடம் தந்திராவிட்டால் சரஸ்வதி காலம், பாரதிக்கு பின் தமிழ் உரைநடை முதலான பயனுள்ள கட்டுரை வரிசைகள் பிறந்திருக்க மாட்டா என்று கூறியவர் யார்? வல்லிக்கண்ணன். தம்முடைய தீவிர முயற்சியால் 1935 மார்ச் மாதம் முதல் மணிக்கொடியை மாதம் இருமுறை பத்திரிகையாக கொண்டு வந்தவர் யார்? P S. Ramaiah. P S. Ramaiah ஆசிரியராகவும் கி. ரா அதாவது ராமச்சந்திரன் துணை ஆசிரியராகவும் பணிபுரிந்த இதழ் எது? மணிக்கொடி. இது பார்த்தீங்கன்னாக்கும் ugc net தேர்வில் கேட்டிருந்தாங்கப்பா, அடிக்கடி கேட்கப்பட்ட வினா. முதல் முதலாக தமிழ் நாவலுக்கு இலக்கிய அந்தஸ்து அளித்த படைப்பாளி என்னும் சிறப்பை பெற்றவர் யார்? P R. Rajam Iyer. ஏன் ஊழியன் வேலையை விட்டு விட்டீர்கள் என்று நண்பர் கேட்டபோது ஈ சிவம் எறும்பு சிவமாக அரித்து பிடுங்கிவிட்டார். என்னால் ஊழியனின் வேலை பார்க்க முடியவில்லை என்று கூறியவர் யார்? புதுமை பித்தன். சத்யஜித் ரே, பதல் சர்க்கார், ஷியாம் பெனகல், மிருணாள் சென் முதலியோரின் படங்கள் பற்றிய கட்டுரைகள், படங்கள்னாக்க திரைப்படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வட மாநில திரைப்படங்கள், அதாவது ஹிந்தி முதலான படங்கள். அதே சமயத்தில் ஓவியம் என்றெல்லாம் வெளியிட்ட இதழ் எது? பிரக்ஞை. அந்த காலத்திலே இந்த மாதிரி வந்திருக்கின்றப்ப இந்த பத்திரிகை. கூடுகள் திறக்கின்றன என்று மகாகவி பாரதிக்கு மூன்று பக்க தலையங்கமாக அஞ்சலி செலுத்திய இதழ் எது? வானம்பாடி. இதுவும் கேட்கப்பட்ட வினாங்கப்ப. பஞ்சாமிர்தம் என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார்? ஆ. மாதவையா. தர்ம சிவராம் படைப்புகள் எந்த இதழில் அதிக அளவில் வெளிவந்தன? கொல்லிப்பாவை என்னும் இதழில் வெளிவந்தன. பார்த்தீங்கன்னா ராஜமார்த்தாண்டன் ஒரு ஆளுமை, அவர் ஒரு பத்திரிகை தொடங்கணும்னு நினைக்கிறாரு. ஒவ்வொரு பெயராக தேடிக்கொண்டே இருக்கின்றார். கலி அப்படிங்கிற பெயரும் வைக்கின்றார் அவர். அதை வைத்து நான் பத்திரிகை ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவரால் தொடங்க முடியல. அப்போ அந்த நேரத்தில் ஒரு சரியான பெயரை வந்து தரும சிவராம் கொடுத்ததாக அந்த இதழில் வந்து ராஜமார்த்தாண்டன் அவர்கள் தெரிவிக்கின்றார். இதெல்லாமும் வினாவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தமிழ் சிறுகதைக்கென்று தனியாக ஒரு பத்திரிகை இல்லாத குறையை நீக்குவதற்காக தோன்றிய இதழ் எது என்று கூறுவர்? மணிக்கொடியினை கூறுவர்.
இந்த பூமி உருண்டையை புரட்டிவிடக்கூடிய நெம்புகோல் கவிதையை உங்களில் யார் பாடப்போகிறீர்கள் என்று கவிதை எழுதியவர் யார்? மு. மேத்தா. புதுமைப்பித்தன் வரலாறு என்னும் நூலை எழுதியவர் யார்? தொமுசி ரகுநாதன். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தொமுசி ரகுநாதன் அவர்கள் எழுதியிருக்கின்றார். தமிழுக்கு அதன் இயற்கையான முதன்மை ஸ்தானத்தை தந்து மற்றும் இலக்கிய கல்வியோடு விஸ்வகர்ம கலைகளும் கற்பிக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம் என்று கொண்டு வெளிவந்த இதழ் எது? பாலபாரதி. வாவேசி ஐயர் இந்த இதழை தொடங்குகின்றார். ஒரு ஆசிரமம் நடத்துகின்றார். அதன் பிறகு அவர் என்ன செய்கின்றார்? சேரன் மாதேவிக்கு அந்த ஆசிரமத்தையும் இடம் மாற்றுகின்றார். அதே சமயத்தில் இந்த இதழையும் அவர் நடத்துகின்றார். சரிங்களா? 1922, 23 அந்த வருடங்களில் அவர் அதனை தொடங்குகின்றார், நடத்துகின்றார். குறைந்த காலத்தில் அதிகமான கவனிப்பையும் சிறு பத்திரிகை வட்டாரத்தில் மிகுந்த பாதிப்பையும் கவிதை எழுதுவோருடைய தீவிரமான தாக்கத்தையும் ஏற்படுத்தியது எனப்படும் பத்திரிகை இது வானம்பாடி. ஆண் பெண் உறவு பற்றிய ஞானம் தெளிவாக கற்பிக்கப்பட வேண்டிய அவசியத்தை விளக்கி கு. அழகிரிசாமி எந்த புனைப்பெயரில் எழுதினார்? கு. அ. இடைசை புலவன். வேத சிந்தாமணி என்னும் பத்திரிகையை நடத்தியவர் யார்? P. R. Rajam Iyer. Pablo Neruda, Andhra கவிஞர்கள், வேறு சில புரட்சி பாடகர்கள் அவர்களுடைய கவிதைகளையெல்லாம் தமிழ் ஆக்கங்களை வெளியிட்ட இதழ் எது? வானம்பாடி. நம்ம கடந்த பதிவில் பார்த்தோம் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் பற்றி. அவர் வளர்ந்த இயக்கம் எது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா வானம்பாடி இயக்கத்துல தான் அவர் வளர்ந்தார். அவர் பாப்லோ நெருடா அவருடைய கவிதைகளையும் வந்து ஒரு கட்டுரையாகவும் மொழிபெயர்ப்பும் நிறைய செய்திருக்கின்றார். இவ்வளவு ஏன், தன்னுடைய மூத்த மகனுக்கு பாப்லோ நெருடா என்றே அவர் பெயரிட்டு அந்த அளவுக்கு அவருடைய எழுத்துக்களின் மேல் தீவிர அதாவது அன்பு கொண்டிருந்தவர் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். இந்த பத்திரிகை படித்தவுடன் கசட தபராவை பலருக்கு நினைவூட்டியதாக கூறப்பட்ட இதழ் எது? பிரக்ஞை. ராஜமார்த்தாண்டன் முயற்சியில் பெரிய அளவில் அதிகமான பக்கங்கள் கொண்ட காலாண்டு இதழாக வெளிவந்த இதழ் எது? கொல்லிப்பாவை. அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பத்திரிக்கை வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு செயல் அது. ஏன் அப்படின்னாக்கா ஆனந்த விகடன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்தது. ஆனால் இத்தனை சிறப்பம்சங்களோட வந்ததா அப்படின்னு பார்த்தாக்கா ஆழமற்ற கதைகளை வெளியிட்டது அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் உண்டு 1940களில். சரிங்களா? இலக்கியத்தில் புதுமையும் தனிமையும் உண்டாக்க விரும்புபவர்களுக்கு ஒரு நற்சகுனம் நம்பிக்கை என்று அறிவிப்போடு வந்த இதழ் எது? முல்லை.
சீன சிறப்பிதழ் ஒன்றை தயாரித்த இதழ் எது? பிரக்ஞை. இப்பதான் நம்ம பார்த்தோம் தெரியுமா, பிரக்ஞை இதழ் நம்ம பார்த்தோம். அதாவது அந்த இதழ்களில் தான் வந்து அதிகமான அளவிற்கு இந்த வட மாநில இதெல்லாம் கவனம் செலுத்தி வந்த இதழ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு சிறப்பு இதழாக வந்தது பிரக்ஞைன்ற இதழ். சரிங்களா? அடுத்து வானம்பாடியிலிருந்து சென்ற எழுத்தாளர்கள் தொடங்கி நடத்திய இதழின் பெயர் என்ன? வேள்வி. தமிழ் சிறுகதை வரலாறு எழுதியவர் யார்? வேத சகாயகுமார். இந்திரா பார்த்தசாரதியின் குருதிப்புனல் நாவலுக்கு கடுமையான விமர்சனம் எழுதிய பெண் எழுத்தாளர் யார்? அம்பை அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னாக்க இந்த பிரக்ஞையில இந்த கட்டுரையை அவர் எழுதியிருக்கின்றார். சிசு செல்லப்பா விமர்சனத்துக்கென்றே தொடங்கிய பத்திரிகையின் பெயர் என்ன? எழுத்து. சரிங்களப்பா. ஆக நம்முடைய தமிழ் இலக்கியம் தொடர்பான இதழ்கள் என்னென்ன தோன்றின, அவை எவ்வாறு வந்தன, அதற்கான விமர்சனங்கள் என்னென்ன, எழுத்தாளர்கள் யார் யார் என்பது பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இலக்கிய வட்டம் என்கின்ற தொடரில் இது இன்றைக்கு நாம் பார்த்த வினாத்தாள் இரண்டாவது வினாத்தாள்ப்ப. சரிங்களா? இதே போன்ற அடுத்த இலக்கியம் தொடர்பான பதிவுடன் மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.